ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பச்சை பயிறு கலர்ஃபுல்லாக வந்து நம்ம தாளிப்பு பார்க்க போகிறோம். ஒரு ரெசிபி கிட்ஸுக்கு அவ்வளோ ஃபேவரெட்டு, அவ்வளோ கால்சியம். இது வந்து வேக வச்ச மொ முளைகட்டியை வேக வச்ச பச்சை பயிறு, ஆனியனு, பச்சை மிளகா, பட்டை வத்தை, சோம்பு, சீரகம், கடுகு, க்ரீன் கலர் கேப்ஸ் கேப்சிகம், அந்த ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர், எல்லோ கலரு. இதெல்லாம் நம்ம எப்போயாச்சும் ரேராக நம்ம மார்க்கெட் போகும்போது பிள்ளைகளுக்கு கலர்ஃபுல்லாக வந்து புகுத்துறதுக்காண்டி இதை வாங்கினேன். கேட்டுச்சு ஆசைப்பட்டு. இதே மாதிரி உங்கள் கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுங்க. இப்போ சோம்பு, சீரகம், கடுகை போட்டு பட்டை வத்தை, பச்சை மிளகா கொஞ்சம் உங்கள் தேவைக்கேற்றாப்புல. கிட்ஸுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பிஞ்சை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க காரத்தை. இப்போ ஆனியனை போட்டுட்டு நல்லா உப்பை போட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து எல்லோ கலர் கேப்சிகம் நம்ம வந்து அப்பப்போ வந்து ரேராக தான் இதை வந்து நம்ம பார்ப்போம். அப்போதைக்கு நீங்கள் பஜாருக்கு இந்த வெஜிடபிள்ஸ் வாங்க போகும்போது எப்பயாச்சும் இப்படி கலர்ஃபுல்லாக தக்காளி சேர்க்காம மூணு கலரில் இருக்குது, red colour, green colour, yellow colour, அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கூட சாப்பிடுங்க, ஏற்கனவே விரும்பி மிளகட்டி சாப்பிடுங்க. இது வந்து எப்பயாச்சும் நீங்கள் இந்த சம்மர் டயத்தில் லீவில் இருக்கும்போது இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். கலர்ஃபுல்லான ரெசிபி. அவள் லைட்டாக ஆஃப் ஆயில் மாதிரி இது பண்ணிவிட்டு இந்த பச்சை பயிர் வேக வச்சதை வந்து நீங்கள் லைட்டாக அப்படியே போட்டு லைட்டாக சால்ட்டு, அப்புறம் பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் காட்டியிருந்தால் பாருங்கள் ஒரு பிஞ்சு, வெள்ளைப்பொடி இருந்தால் கூட தட்டி போடலாம் பாருங்கள். அப்படியே இதை பார்க்கும்போது கடைசியாக கொத்தமல்லி தூளை வந்து அப்படியே லைட்டாக இலையை வந்து லைட்டாக கட் பண்ணி லேசாக போட்டு அப்படியே லேசாக பரவலாக அப்படியே லைட்டாக கிண்டி விட்டு இதை உங்கள் குழந்தைகளுக்கு கலர்ஃபுல்லாக கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எவ்வளோ கலர்ஃபுல்லான ரெசிபின்னு பாருங்கள்.